வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் ஏழாம் நாள் பாடல். பாடலின் தலைப்பு கூட்டுறவு. வீடு விளை நீலம் தொழிற்சாலை வியாபாரம் ஆகிய நாளும், வீடு விளை நீலம் தொழிற்சாலை வியாபாரம் ஆகிய நாளும் நாடு முழுதும் கூட்டுறவில் நடத்து முறையினை அமுலாக்க, நாடு முழுதும் கூட்டுறவில் நடத்து முறையினை அமுலாக்க. ஓடும் வறுமை பொருள் பெருகும் உழைப்பிற்கே நன்மதி புண்டாம். ஓடும் வறுமை பொருள் பெருகும் உழைப்பிற்கே நன்மதி புண்டாம். ஈடு வட்டி கடன் கோர்ட்டேது அங்கே சிந்திப்பீர். ஈடு வட்டி கடன் கோர்ட் ஏது அங்கே சிந்திப்பீர்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இருபத்தி மூன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் நாள் மகரிஷி இயற்றிய மார்கழி கவி. கூட்டுறவு. வீடு, விளைநிலம், தொழிற்சாலை, வியாபாரம் ஆகிய நாளும் நாடு முழுதும் கூட்டுறவில் நடத்தும் முறையினை அமுலாக்க ஓடும் வறுமை, பொருள் பெருகும், உழைப்பிற்கே நன்மதிப்புண்டாம். ஈடு, வட்டி, கடன், கோர்ட் ஏது அங்கே சிந்திப்பீர் எங் அப்படிங்கிறாங்க குரு. இப்போங்க ஒரு கிராம் அளவுக்கு மண்ணையோ நீரையோ ஒரு கன சென்டிமீட்டர் அளவு காற்றையோ எந்த மனிதனும் உற்பத்தி செய்ய முடியாதுங்க. வாழ்க்கைக்கு அவசியமான அந்த நீர், காற்று, வெயில், நிலம் இதெல்லாம் இயற்கை அப்படிங்கிற பேராதார ஆற்றலால் மட்டும்தான் அமைக்கப்பட்டு அது நம்ம இறைவனோட கருணையினால் மனிதனுக்கு அளிக்கப்பட்ட பொது நிதி. இதுதான் உண்மையான செல்வம். பணம் மட்டுமே முக்கியம் அப்படிங்கிறது ஒரு போலி நம்பிக்கை தான். உண்மையில் உழைப்பின் ஊதியம் தாங்க பணம். அறிவு குறைபாட்டினால் உண்மையாகவே இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு வேரூன்றி விட்டுருச்சு. பார்த்திங்கன்னா பேராசை, சுயநலம், நிறைய பற்று, மக்களுக்கு குறுகிய எல்லை கட்டிய தன்மைங்க.
அதனால தான் இந்த ஏற்றத்தாழ்வே வந்துச்சு பார்த்திங்கன்னா. இதுக்கு நம்ம கொஞ்சம் பரந்த மனப்பான்மையோட முயற்சி செய்யணுங்க அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு. சரி, இப்போ கூட்டுறவு முறையில் இந்த வீடு, விவசாய நிலங்கள், தொழிற்சாலைகள், பிஸ்னஸ் இது எல்லாத்தையுமே வியாபாரம் இது நாளையும் நாடு முழுவதுமே கூட்டுறவில் நடத்தக்கூடிய முறையினை அமுல்படுத்தினா வறுமை ஓடி போயிடும், பொருள் பெருகும், உழைப்புக்கு மதிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க குரு. கூட்டுறவு முறையில் எப்படி நடத்துறது அப்படின்னா, முதலாளி, தொழிலாளி, அர தொழிலாளிங்க, அரசாங்கம் இந்த மூணு பேரும் சேர்ந்த முக்கூட்டு நிர்வாகத்தின் கீழே தொழிற்சாலைகளை கொண்டு வரணுங்க. அதுக்கப்புறம் திட்டமான லாபம் வைக்கணும். அது அதுக்கு வேலைக்கு தகுந்த கூலி கொடுக்கணும். அந்த உற்பத்தி பண்ணுற பொருளுக்கு பொருத்தமான விலையையும் நிர்ணயம் பண்ணணும். இதனால் என்ன கிடைக்குதுன்னா உலக மக்கள் ஒற்றுமை ஓங்குங்க. பொருளாதாரத்தில் ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்தலாம், முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம். ஏன்னா வேலை இல்லாதவங்க எண்ணிக்கை குறையும், எல்லாருக்கும் வேலை கிடைக்கும், தொழில் தகராறு வர வராது. பார்த்திங்கன்னா செல்வமும் ஒரே இடத்துல குவிஞ்சு கிடக்காது, அரசாங்கத்துக்கு வரியும் கரெக்டாக கிடைக்கும். திட்டம் நல்லா இருக்குங்க, யோசனை பண்ணணும். உலகத்துக்கு இந்த பொருளாதாரத்துறையில் பெரிய மாறுதல் இப்போ அவசியம் கொண்டு வரணுங்க. அதுக்காக வசதியானவங்கள்ட்ட இருந்து பணத்தையும் சொத்துக்களையும் பிடுங்கி எல்லாருக்கும் பங்கு போட்டு கொடுக்க வேண்டாம். நம்ம வகுக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் மக்கள் சுகமாக வாழ வாழ்க்கை, அவங்களுக்கு தேவையான வாழ்க்கை பொருட்கள் எல்லாத்தையும் நிரவி அனுபவிக்கணுங்க. எல்லாருமே, எல்லாருக்கும் எல்லாம் தேவை. அந்த பொது நோக்கம் நமக்கு இருக்கணும். இதுக்கு தொழிலாளர்களோட நலன் பெருகணும். இப்போ சில மில்லில் பார்த்திங்கன்னா ஒரு ஆளை வேலைக்கு வச்சுருப்பாங்க. அதுக்கு பதிலாக அரை நாள் வேலையை கொடுத்துட்டு ரெண்டு பேரை வேலைக்கு வச்சுக்கலாம். அந்த சம்ப அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சம்பளம் கொடுக்கலாம். அப்போ அவங்களும் நிம்மதியாக வாழ வீடு கொடுத்து ஒரு பொது சமையல் விடுதி அமைச்சு கொடுத்தா மில்லுக்கு பக்கத்துலேயே வச்சுக்கிட்டாங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம் கொஞ்சம் தீரும். இந்த மாதிரி முதல்ல தொழிற்சாலைகள் பெருகணும், தொழிலாளர்களோட நலனும் பெருகணும். அதற்கு அப்புறம்தான் செல்வத்தை இந்த கூட்டுறவு நிர்வாக திட்டத்தின் கீழே கொண்டு வந்து கடைசியாக எல்லா செல்வங்களையும் பொது உடைமையாக்க முடியும் அப்படிங்கிறாங்க குரு. அதுக்கு ஒரு வழிமுறைகளையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ புதுசாக இனிமேல் ஆரம்பிக்க போகிறாங்க யாராவது தொழிற்சாலைகள், மில்லு இதெல்லாம் அப்படின்னா, இந்த தொழிலாளர், முதலாளி, அரசாங்கம் மூணு பேரும் சேர்ந்த கூட்டு நிர்வாகத்துக்கு அதை கொண்டு வரணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த முதலாளிங்கெல்லாம் ஒரு மூலதனம் போடுவாங்க இல்லையா, மூ பணம், அது அதுக்கு அந்த பணத்துக்கு கேரண்டி கொடுக்கணும். அரசாங்கமும் தொழிலாளர்களும் அதுக்கு ஒரு பாதுகாப்பு உறுதி கொடுக்கணும் பார்த்திங்கன்னா. ஏன்னா இவங்க இல்லைன்னா அதையும் நடத்த முடியாது. அதுக்காக முதலாளிகளோட அந்த அந்த மூலதனம் இருக்குது இல்லைங்களா, அந்த மூலதனத்தை ஒரு பத்து வருஷங்களில் அதிகமாக உபரியாக்கிடணும், நல்ல லாபம் எடுத்து கொடுத்துடணும். அந்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் அவங்க அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இனிஷியல் அமௌண்ட் ஒன்று போட்டாங்கல்ல, அதையும் அந்த பணத்தினால எவ்வளோ லாபம் வந்துச்சோ அதையும் அவங்க ஒரு வேலை பார்த்துருப்பாங்கல்ல, நிர்வாக திறமை, அதுக்கு ஒரு சம்பளமும் போட்டு இது எல்லாத்தையுமே அவங்களுக்கு கொடுத்துட்டா தொழிற்சாலையை அரசாங்கத்திடம் அவங்க கொடுத்துடணுங்க. எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்கலாம், ஆனால் தொழிற்சாலையை அரசாங்கத்திடம் கொடுத்துடணும். இப்போ ஒரு தொழிற்சாலைக்கு ஸ்டார்டிங்கில் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் அவங்க மூலதனம் போட்டிருக்காங்கன்னு வைங்களேன். அது பத்து வருஷத்தில் ஒரு மூணு நாலு லட்சமாக பெருகி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி. ஏன்னா இங்கேருந்து இந்த பணத்தை எடுத்துகிட்டு போகிற முதலாளி வேறு இடத்துல போய் ஒரு தொழிற்சாலையை கூட புதுசாக ஏற்படுத்தலாம். அந்த மாதிரி தான் ஒரு முப்பது வருஷம் ஒரு பிளான் பண்ணுனா போதுங்க, மக்களுக்கு தேவையான அந்த எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய தகுந்த தொழிற்சாலைகளை அழகாக அதிகரிச்சிரும், நிறைய வைக்கலாம். யாருக்கும் வேலையெல்லாம் இல்லாமல் இருக்காது, எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். அதேமாரி லாபத்தையும் இவ்வளோதானு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா தொழிலாளர்களுக்கு ஊதியம் குறைஞ்சி போயிருமே, சம்பளம் குறைஞ்சி போயிருமேங்கிற பயம் இருக்காது, வியாபார போட்டியும் இருக்காது பார்த்திங்கன்னா. ஏன்னா இப்போ ஒரு தேசத்தில் ஒரு ஆயிரம் நூல் மில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா மில்லும் ஒரே சங்கத்தின் கீழே தான் அது வந்து இயங்கும். ஏன்னா அந்த அந்த சங்கம் வந்து பார்த்துக்கும், இந்த இதில் ப்ரொடக்ஷனை பார்த்துக்கும், எவ்வளோ உற்பத்தி ஆகுது, அதை கூலி என்ன, லாபம் என்ன, எவ்வளோ விலை வைக்கலாம், விற்பனையை செய்யக்கூடிய மெத்தடெல்லாம் அவங்களே பிளான் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ எல்லோரும் அதை தான் ஃபாலோ பண்ண போகிறோம், எல்லாருக்கும் பொறுப்பு வந்துடும். அப்போ வியாபார போட்டி இருக்காது, பொருட்கள் தேங்காது, லாபமோ கூலியோ குறையாதுங்க. சரி, இந்த மில்லில் எதிர்பாராத விதமாக ஒரு நஷ்ட ஈடு வந்துருச்சு, அதை எப்படி சரி கட்டுறதுன்னா எல்லாமே சேர்ந்து ஒரு பொதுவாக ஒரு ரிசர்வ் வங்கியில் நிதி ஒதுக்கி வச்சுக்கணும், அதை பயன்படுத்திக்கணும். முப்பதாவது வருட ஆரம்பத்திலிருந்து ஒரு ஐம்பது வருடம் முடிகிறதுக்குள்ளங்க கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அந்த இனிஷியல் அமௌண்ட்டு போட்டாங்கல்ல, மூலதன மதிப்பு, அதை குறைச்சிக்கிட்டே வந்து இறுதியில் பணத்துக்கு மதிப்பு இல்லாமல் செஞ்சிடணும். அப்படி தான் பகுதி பகுதியாக நம்ம உடமையாக்க முடியும். எல்லா தொழிற்சாலைகளையும் ஒரு ஐம்பது ஆண்டுகளில் பொது உடைமையாக்கி விடலாம் அப்படிங்கிறாங்க குரு. அடுத்து இந்த நில சீர்திருத்தத்துக்கும் சொல்கிறாங்க. இந்த நிலங்கள் எல்லாத்தையும் இன்றைக்கி உள்ள மதிப்பின்படி கணக் கணக்கு வச்சுக்கணுமா. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு கிராம விவசாய சங்கம் ஏற்படுத்தணும் ஃபஸ்ட்டு. அந்த சங்கத்தில் அந்த நிலத்தோட சொந்தக்காரர் பேரில் அந்த நிலத்துக்கு இன்றைக்கி என்ன மதிப்போ அதை வரவு வச்சு கொடுக்கணும். அதுக்கப்புறம் அதேமாரி எல்லா விவசாயிகளும் அப்படி பண்ணிடுவாங்களா, அந்த எல்லா விளைநிலங்களையும் எல்லா இருக்கிற எல்லாருமா சேர்ந்து கூட்டு பண்ண முறையில் பயிர் செய்யணும். சும்மா இருக்கக்கூடாது, அவங்கவுங்க வேலையை செய்யணும்.
அதுக்கப்புறம் அதிலேருந்து வருது இல்லையா அந்த பொருளெல்லாம் ஒன்றா சேர்த்து கணக்கு பார்க்கும்போது அதுக்கு எவ்வளோ செலவு ஆச்சு அந்த பயிர் செய்வதற்கு அப்படிங்கிறதையும் அந்த செலவுகளை வந்து கழிச்சிடணும். மீதி இருக்கு இல்லையா, அதில் மூணில் ஒரு பங்கு நிலத்துக்கு சொந்தக்காரவங்களுக்கு கொடுத்துடணும். ரெண்டு பங்கு விவசாயிகளுக்கும் இந்த வேலை செஞ்ச ம இவங்க இருக்காங்க இல்லையா, உதவி பண்ணவங்க, மணி கணக்கில் வேலை பார்த்துருப்பாங்கல்ல, நாள் கணக்கில் வேலை பார்த்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் பங்கு கொடுத்துடணும். இப்போ எல்லா கிராமங்கள்லேயும் இந்த மாதிரி சங்கம் இருக்குல்ல, இந்த சங்கத்துக்கெல்லாம் மேலே ஹெட்டு ஒன்று தேசிய சங்கம் ஏற்படுத்திக்கணும். அதன் கீழே விளை பொருட்களோட விலை ஃபிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி இந்த விநியோகம் அதை எ எங்கெங்கே கொடுக்கலாம் அனுப்பலாங்கிறதை ஒழுங்குபடுத்திட்டாங்க அப்படின்னா இந்த முறை ஒரு இருபது வருஷம் வர நடந்தால் போதுங்க. நடந்ததுக்கப்புறம் என்ன செய்யணும், பத்து வருஷத்துக்கு ஒரு முறை அந்த நில சென் சொந்தக்காரவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய விளைபொருட்களோட அளவை மூணில் ஒரு பங்கை குறைச்சிக்கிட்டே வந்து திரும்ப முப்பது வருடங்கள் அல்லது ஐம்பது வருடங்களுக்கு உள்ள எல்லா நிலங்களையும் பொது உடைமையாக ஆக்கிவிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க குரு. அதே மாதிரி வீட்டையும் சொல்கிறாங்க. ஒரு நகரத்தில் ஒரு இருபதாயிரம் வீடுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா வீடுகளையும் இன்றைக்கி ரேட்டுக்கு விலை மதிப்பு போ போடணும். போட்டுட்டு ஒரு கூட்டுறவு சங்கத்தில் அந்த வீட்டோட சொந்தக்காரவங்க பேரில் கணக்கு வரவு வச்சுக்கணும். இப்போ ஒவ்வொரு வீட்டுக்கும் நியாயமான வாடகைலாம் நிர்ணயிக்கிறோம். எல்லோரும் வாடகை மாதம் மாதம் கரெக்டாக கொடுத்துடணும். இந்த மொத்த வாடகை வருமானத்தையும் கலெக்ட் பண்ணி அந்த அவங்க டெபாசிட் பண்ணாங்கல்ல, இந்த மூலதன தொகை எவ்வளவோ, அவங்க எவ்வளோவெல்லாம் அந்த பணம் கொடுத்தாங்களோ, மதிப்பு எவ்வளோ, சொத்து மதிப்பு எவ்வளோ, அந்த தொகைக்கு தகுந்த மாதிரி அதை விகிதாச்சாரமாக பிரித்து எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ நிலத்தோட விஷயத்தில் சொன்னது மாதிரி இருபது வருஷங்கள் இதே மாதிரி ப்ராசஸ் நடந்ததுக்கப்புறம் இருபது வருஷம் ஃபிக்ஸடாக அது நடக்கணும். அதுக்கப்புறம் பத்து வருஷத்துக்கு ஒரு முறை அந்த மூலதன மதிப்பை மூணில் ஒரு பங்காக குறைச்சிக்கிட்டே வரணும். வந்தால் முப்பதுலேருந்து ஐம்பது வருடத்துக்கு, ஐம்பது வருடம் முடிகிறதுக்குள்ளே எல்லாமே பொது உடைமையாக வந்துடும். நிலம் வீடு எல்லாமே சிரமமே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி ஒரு திருமணம், நோய்க்கு ஒரு சிகிச்சை செய்கிறது, வயதானவங்களை பராமரிக்க முடியலை, அனாதையாக சாகுறாங்கல்ல அவங்களுக்கு அடக்கம் செய்கிறது எல்லாமே சமுதாயத்தில் பொதுவில் கூட்டுறவு முறையில் கவனித்து கொள்ள ஒரு புதிய திட்டத்தையும் அமுல் நடத்தி வரலாம். இப்படியெல்லாம் செய்கிறதுனால அந்த வறுமை ஓடி போயிடும்.
எல்லாருமே உழைப்புக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஈடு வைக்க வேண்டியதில்லை, அடகு வைக்க வேண்டியதில்லை, வட்டிக்கு பணம் வாங்க வேண்டியதில்லை, மக்கள் கடன் வாங்க வேண்டியதில்லை, கோர்ட்டு கேஸ்னு ஏற வேண்டியதில்லை. இதனால் சண்டைனால் எந்த சண்டையும் இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் சிந்தனையில் உயர்ந்தவங்க சிந்திச்சு இந்த கூட்டுறவு முறையில் வீடு, விளைநிலம், தொழிற்சாலை, வியாபாரம் எல்லாத்தையுமே நடத்துவதை அமுலாக்க வேண்டும் என்று கூறி, இதை கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி, வாய்ப்பளித்த இறை குருவுக்கு நன்றி கூறி சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.